வைகாசி மாதம் அப்படின்னாலே திருமணம் செய்கிறதுக்கு சிறந்த மாதம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அதிக முகூர்த்தம் வர நாளில் உங்கள் வீட்லேயும் ஒரு விசேஷம் வந்தால் சந்தோஷம் தானே? நாம் யாரை திருமணம் செய்து கொள்கிறோம் என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவுகளில் ஒன்றாகும். அதனால் அந்த முக்கியமான தொடக்கத்தை நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையத்திலிருந்து ஆரம்பிங்க. இங்கு அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவரியுடன் பெற்று செல்ல ரூபாய் 40 மட்டுமே. தொடர்புக்கு 8870702200 அல்லது www.rajatamil.com என்ற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புதிய பதிவுகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற வரன் மணமகளோட வரன் தான். வாங்க பார்க்கலாம். மணமகள் பெயர் கே சூர்யா. இவரின் பதிவு எண் 562695. இவங்க பிறந்த தேதி 22/7/1988. வயது 35. உயரம் 5 அடி 3 அங்குலம், நிறம் சிவப்பு, நட்சத்திரம் சுவாதி, ராசி துலாம். இவங்க இருப்பிடம் தேனி. சூர்யா அவங்க MCA படிச்சிருக்காங்க. அப்பா பேரு கண்ணையா, அம்மா நாகரத்தினம். கூட பிறந்தவங்க இவங்களையும் சேர்த்தே 3 பேர், ஆண் 1 பெண் 2. அதில் 2 நபருக்கு திருமணம் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட பூர்வீகமும் தேனின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா பிஜி டிகிரி படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க சூர்யா. சூர்யா விரும்புகிற மாதிரி நல்ல மணமகன் அவங்களுக்கு கணவனா உடனடியாக அமைந்திட ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த டீட்டெயில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் சொன்ன ராஜதமிழ் ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணி இவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன ஐடி நம்பர் 562695 இந்த ஐடி நம்பரை நோட் பண்ணி நம்ம ஆன்லைனில் ஐடி சர்ச்ன்ற ஆப்ஷனில் கொடுத்து இவங்களோட ஃபோன் நம்பரை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.